மாலதிக்கு ராஜேஷ் மேல காதல்லாம் கிடையாது. அவன்கிட்ட சொத்து இருக்கு, அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆடம்பரமா வாழணும். அதுதான் மாலதியோட இன்டென்ஷன். உண்மையான காதல்லாம் இல்ல.
ராஜேஷ்க்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதும் முதல்ல உன்னை அந்த வீட்டை விட்டு நிரந்தரமா விரட்டுறேன்.
ராஜேஷால மாலதிய கண்ட்ரோல் பண்ண முடியாது. ராஜேஷை ஈஸியா குடும்பத்துக்கு எதிராக திசை திருப்பிடுவா.
கரெக்டு தான். ஆக்சுவலாக இந்த ஸ்ரீலதா விஷயத்தை மாலதி நடராஜன் கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையாக நடந்திருக்காது. என்னென்னமோ ஆயிடுச்சு. அதனால நான் மடத்தனமாக தற்கொலைக்கு ட்ரை பண்ணி உடனே சாகடிக்க ட்ரை பண்ணி, ஐயோ நம்ம செத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, உண்மையும் நம்மளோட செத்து போயிருக்கோம். கடைசி வரைக்கும் நடராஜன் நல்லவனாகவே இருந்திருப்போம்.
சோ நீங்க பேசினது தப்பில்லை. நீங்க அதை நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டா நான் ராஜேஷ்க்கு சொல்லி புரிய வைக்கிறேன்.
எனக்கு எதிராக வேலை செய்யறியா? செய். ஆனா ஒன்று, உன்னால் என்னை தடுக்க முடியாது, தடுக்கவே முடியாது. நீயே எனக்காக சிதம்பரம் அங்கிள் கிட்ட பேசி எனக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைப்ப. அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதுக்கப்புறம் உன்னை அந்த வீட்டை விட்டு நிரந்தரமா நான் விரட்டுவேன். இது சத்தியம், சத்தியம்.
என்னாச்சுடா? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? தேவி ஏதாவது சொன்னாளா?
இல்லம்மா, தேவையில்ல ஒன்றும் சொல்ல. அங்க நான் குழந்தை பார்க்க போயிருந்தேன் இல்லையா, அப்பதான் தெரிஞ்சது பாரதியுடைய தங்கச்சி மாலதிய ராஜேஷுக்கு பொண்ணு கேட்டு சிதம்பரம் சார் பாரதி வீட்டுக்கு போயிருந்திருக்காரு. ஆனா பாரதியுடைய அப்பா இந்த சம்பந்தத்துக்கு ஒத்துக்கலையா, வேணான்ட்டாரா.
அந்த சிதம்பரத்தை பார்த்து பக்குவமான மனுஷன் நினச்சி அந்த தண்டபாணி ஏமாந்தது பத்தாதா? அவரோட ரெண்டாவது பொண்ணையும் கொடுக்கணுமா? கோலகார பாவி.
அது என்ன மாமா, பொத்தாம் பொதுவா கொலகார பாவின்னு எல்லாரையும் சேர்த்து சொல்றீங்க? அந்த நடராஜன் பண்ண தப்புக்கு சிதம்பரம் சார் என்ன பண்ணுவாரு?
அவருக்கு தான் எதுவுமே தெரியாது மாமா. அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? சிதம்பரம் சார் மட்டும் ஒரு சராசரி ஆளா இருந்திருந்தாருன்னா தன்னுடைய தம்பி மேல இருந்த கோவத்தையே ஒரு காரணமா காட்டி தம்பியுடைய சம்சாரத்தையும் தம்பியுடைய மகனையும் அந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு துரத்தி அமைச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. இன்னும் அவங்க ரெண்டு பேரையும் தன்னுடைய வீட்டிலே வச்சிருக்காரு. மாமா, அவர் எவ்வளவு நல்லவர்னு உங்களுக்கு தெரியுமா? சிதம்பரம் சார் வந்து தன்னுடைய மகன் சந்தோஷையும் ராஜேஷையும் பிரிச்சு பார்த்ததே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அதுலயும் ராஜேஷ் ஒன்றும் விலை போகாத பையன்லாம் கிடையாது. அவன் லண்டன்ல படிச்ச பையன். தங்கமான குணம் அவனுக்கு. அவனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு உள்ளூர்லயே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. பட் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு சிதம்பரம் சார் நடராஜன் பாரதி குடும்பத்துக்கு பண்ண பாவத்துக்கு ஒரு பிராயச்சித்தை தேடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குடும்பத்திலிருந்தே ஒரு பொண்ணு எடுத்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு.
என்ன தங்கச்சி, மாப்பிள்ளை என்ன அவர் மாமனாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு?
ஐயோ மாமா, நான் வெறுமன சப்போர்ட்லாம் பண்ணல, நியாயத்தை பேசுறேன், அவ்வளவுதான்.
ஆ, என் மச்சான் முருகேசன் எனக்கு குலதெய்வம் மாதிரி. சிதம்பரம் கொலை பண்ணாதான் கொலையா? அவன் தம்பி பண்ணா அது கொலை இல்லையா? அந்த குடும்பம் எல்லாம் சேர்ந்து தானே மச்சானை கொலை பண்ணிச்சு. சிதம்பரம் வருத்தப்பட்டா மட்டும் போன மச்சான் திரும்பி வந்துடுவாரா?
இல்லைண்ணே, விடுங்கண்ணே, ஏதோ விதி.
அண்ணே, நீங்க வாங்க சாப்பிடலாம்.
இல்லை தங்கச்சி, எனக்கு வயிறெல்லாம் எரியுது, பசி இல்லை, விட்டுரு.
இல்ல மாமா, நீங்க வந்து புரிஞ்சிக்காம பேசிட்டு இருக்கிறீங்க. மாமா, நீங்களும் அப்பாவும் எந்த அளவுக்கு நட்பா இருந்தீங்கிறது எனக்கே ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் பத்தி அம்மா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வருத்தம், ஆதங்கம் இதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது. ஆனா சிதம்பரம் சார் மேல நீங்க கோவப்படுறீங்களே, அதுதான் வந்து நியாயம் இல்லைன்னு நினைப்படுது. அவர் பண்ணாத தப்புக்கு அவர் எவ்வளவு தண்டனை அனுபவிச்சிட்டார் தெரியுமா?
என்ன மாப்பிள்ள கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசுறீங்க?
விட்டு கொடுக்காமல இல்ல மாமா, நான் நியாயத்தை பேசுறேன்.
அது சரி, செத்து போன அப்பனை விட உயிரோட இருக்கிற மாமனார் பெருசு தான்.
மாமா என்ன பேசுறீங்க நீங்க?
உள்ளது தானே மாப்பிள்ள பேசுகிறேன்.
இல்ல மாமா, நீங்க பேசுறது சரியில்லை, தப்பு. சரி ஓகே, இப்போ நீங்க சொல்றபடியே என் மாமனார் சிதம்பரம் சரியில்லைன்னே வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நாம செஞ்சது எல்லாம் சரியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிதம்பரம் சாரை பழி வாங்கணுங்கிறதுக்காக எங்க அம்மா தேவியையும் என்னையும் பிரிச்சு எனக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மும்முரமா அலைஞ்சாங்களே, அப்பதானே நீங்க கூட உங்க பொண்ணு மலரை எனக்கு கட்டி வைக்கிறதா வந்தீங்க. நல்ல வேளை அந்த கல்யாணம் நடக்கல. இப்ப என்னாச்சு? தேவிக்கு குழந்தை பிறந்துச்சு. எங்க அப்பாவே தேவி வயிற்றுல மகனா வந்து பிறந்திருக்காரு. இது மூலமா சிதம்பரம் சாருக்கும் அவர் குடும்பத்துக்கும் என் அப்பாவுடைய கொலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனா அன்னைக்கு நீங்க எல்லாரும் நினைச்சு வச்சிருந்த மாதிரி எனக்கும் மலருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கும். சரி, எங்க எல்லாத்தையும் விடுங்க மாமா. இப்போ நீங்க மட்டும் என்ன, இப்போ நம்ம ராம வந்து கல்யாணமான புதுசுல என்னெல்லாம் சொன்னீங்க? வெட்டுவேன் குத்துவேன்னு நின்னீங்க, மறந்துட்டீங்களா? அப்ப அப்படி சொன்ன அதே ஆள் தான் இன்னைக்கு வந்து ராம் மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளை கிடைக்கிறது நான் செஞ்ச பாக்கியம்னு சொல்றீங்க. இப்ப இது என்னன்னு சொல்றது?
இப்போ என்ன சொல்ல வர்றீங்க மாப்பிள்ள? நானும் சந்தர்ப்பவாதின்னு சொல்றீங்களா?
அப்படி இல்ல மாமா, நான் உங்களை சந்தர்ப்பவாதின்னு சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நிறுத்துங்க மாப்பிள்ள. இந்த வார்த்தைக்கு அப்படி தானே மாப்பிள்ள அர்த்தம்? நான் சந்தர்ப்பவாதி அப்படித்தானே?
ஐயோ மாமா, நான் அப்படி சொல்ல வரல, நான் வேற மாதிரி சொல்ல வரேன். நீங்க அதை புரிஞ்சுக்காம என்னென்ன.
கதிர், வாய மூடு.
இல்லம்மா, மாமா வந்து
வாய மூடுன்னு சொல்றேன்ல.
ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி. மாப்பிள்ள சிட்டி ஆளாயிட்டார்ல, அதான் அப்படி பேசுறாரு. சரி, நான் கிளம்புறேன்.
என்னன்னது, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க.
மாமா இல்ல
வேண்டாம் வேண்டாம், இது என் மச்சான் முருகேசனோட வீடு இல்லை, அந்த சிதம்பரத்தோட மருமகன் வீடு. இங்கே நான் சாப்பிட மாட்டேன்.
மாமா, என்ன நீங்க என்னம்மா என்ன இப்படி பேசிட்டு போறாரு?
உனக்கு என்னடா தெரியும்? உங்க அப்பா மேல நான் வச்சிருந்த பாசத்தை விட அதிக பாசம் வச்சிருந்தவர் சோமண்ணன். உனக்கு கல்யாணம் ஆன பின்னாடியும் ஏன்னு ஒரு வார்த்தை கேட்காம உனக்கு அவர் மகளை கல்யாணம் பண்ணி வைக்க துணிஞ்சவர். நீ எதுவும் பேசாத. நம்ம யாருக்குமே சோமண்ணனை பத்தி பேச தகுதி இல்ல.
விடு மாப்பிள்ள, சோமண்ண ஏதோ ஆதங்கத்தில் பேசிட்டு போறாரு. அவருக்கு ஓ மேலே எதுவும் கோவம் இல்லை, உங்கள் அப்பா மேலே வச்சிருந்த பாசம் அப்படி.
இல்ல மாமா, தப்பு என் மேலேயும் இருக்கு. சிதம்பரம் சார் மேல சோமு மாமாவுக்கு கோபம் இன்னும் குறையலங்கிறது தான் நமக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருச்சு. அது தெரிஞ்சும் நான் இன்னைக்கு அந்த பேச்சை அவர் முன்னாடி வச்சு பேசியிருக்கேன். நான் பேசாம இருந்திருக்கலாம் மாமா. சோமு மாமாவுக்கு அப்பா மேல இந்த அளவுக்கு பாசமா எப்படி?
அது உங்கள் அப்பாவோட சிரிப்பும் குணமும் அப்படி மாப்பிள்ள. அவரை பார்த்தாலே போதும், அவருக்காக உயிரையே கொடுப்பாங்க. அவரை பறி கொடுத்த கவலை தான் அவருக்கு.
அத்தை,
மாலதி, வாமா. மாலதி, ஏன் வெளியே நிக்கிற? உள்ள வா.
அத்தை எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஏன் நின்னுட்டு இருக்க? உள்ள வா.
உள்ள வரலாமா?
என்னம்மா மாலதி இப்படி கேட்டுட்டு இருக்க? உன்னை மருமகளா ஆக்கி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும். நீ உள்ளவாமா.
அதான் நடக்கும், அதுக்கு தானே வந்திருக்கேன்.
மாலதி, என்னம்மா உள்ள வா. வா வா மாலதி, வா உக்காரு. மாலதி, என்ன என்ன அப்படி பாக்குற?
அது என்னத்த யாரையுமே காணோம்.
மாமாவும் ராஜேஷும் ஆபீஸ் போயிருக்காங்க. தேவி கதிர் மாப்பிள்ளையோட புது வீடு பார்க்க போயிருக்கா. ஆமா, நீ மட்டுமா வந்த?
ம்.
ஆமா, பாரதி ஏதாவது சொன்னாளா?
நான் இங்கே வந்ததே யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சா விடுவாங்களா அத்தை?
ஆமா, எங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னா விடமாட்டாங்கல்ல.
அத்தை, நான் எதுக்கு வந்தேன்னு தெரியுமா? அப்பா பேசுனதில் நீங்கள் மனசு சங்கடப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அவர் மேல என்னடா தப்பு இருக்கு? எல்லா தப்புமே நாங்க தானே பண்ணோம்.
பார்த்தீங்களா, இதுதான், இப்படி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அத்தை, நீங்களும் சரி ராஜேஷும் சரி ஃபீல் பண்ணாதீங்க. அத்தை, ராஜேஷ்க்கு என்னை விட நல்ல பொண்ணாக கிடைப்பா. ம்
என்ன மாலதி இப்படி சொல்ற? அப்போ இதுல உனக்கு இஷ்டம் இல்லையா?
அத்தை, நான் ஆசைப்பட்டா போதுமா? உங்களுக்கு மருமகளாக எனக்கு கொடுத்து வைக்கல, that's all.
என்னடா செல்லம், இதை இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ற? உனக்கு மனசுல கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா?
இருந்துச்சு, இப்போ இல்லை. அத்தை, நீங்கள் சிதம்பரம் மாமாட்ட சொல்லுங்க, என்னை கல்யாணம் பண்ணாதான் நம்ம சொந்தமா என்ன? நம்ம ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணும், அதான் என்னோட ஆசை. பாரதி அக்காவும் சந்தோஷ் மாமாவும் திரும்பவும் இங்கே வரணும், அதான் என் வேண்டுதல்.
உன் வார்த்தை பழிக்கட்டும்டா செல்லம்.
அத்தை, ராஜேஷை வருத்தப்பட வேண்டான்னு சொல்லுங்க. எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு எடுத்துக்க சொல்லுங்க அவரை. நம்பிக்கை முக்கியம், நல்லது நடக்கும்னு நம்பணும்.
மாலதி செல்லம், இப்பெல்லாம் வீடு வீடாவே இல்ல. ஏதோ நாங்கெல்லாம் நடமாடுறோம். ஆனா இந்த வீட்ல சிரிப்பு சத்தம் கேட்டு பல வருஷம் ஆயிடுச்சுடா. உனக்கு ராஜேஷ கல்யாணம் பண்ணா இதெல்லாம் தீந்துரும் நம்பணும். இப்ப அதுவும் நடக்கல.
நடக்கலையா? ஏன் நடக்காது? கண்டிப்பா நடக்கும்.
பாரதி காசு காசப்பட்டான்னு அந்த ஆள் சொன்னா எங்களுக்கு எங்க போச்சு புத்தி? மந்திரிச்சு விட்ட மாதிரி அவன் எது சொன்னாலும் அதை நாங்க நம்பிட்டோம் மாலதி. அதான் இப்ப அதை அனுபவிக்கிறோம். மாமா நடமாடுறாரு ஒழிய ஜீவனே இல்ல. அவர் சரியா சாப்பிட்டே பல நாள் ஆச்சு.
அத்தை விடுங்க அத்தை, உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு சோதனை வரும், ஆனா அதுவே நிரந்தரம் இல்லை, கண்டிப்பா மாறும்.
ஆ மாலதி செல்லம், மோர் குழம்பு வச்சிருக்கேன், கொஞ்சம் சாதம் போட்டு கொண்டு வரட்டுமா?
பசி இல்லை அத்தை, இன்னொரு நாள் வரேன்.
ஆ இருடா, காஃபியாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல அத்தை, நான் கிளம்புறேன்.
ம்.
அத்தை, திரும்பி வந்து நான் சொல்கிறேன், ராஜேஷ்க்கு என்ன கல்யாணம் பண்ண அப்பா சம்மதிக்கலன்னு வருத்தப்படாதீங்க. என்னை விட நல்ல பொண்ணா உங்களுக்கு ஏற்ற மருமகளா கட்டாயமாக கிடைக்கும். இது ப்ராமிஸ். நான் வரேன்.
ம், போயிட்டு வாடா செல்லம். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கு. அடிக்கடி எங்க வீட்டுக்கு வந்துட்டு போ.
அடிக்கடியா? நான் நிரந்தரமாக இங்கேயே இருக்கணும். அதுக்கு தானே இவ்வளோ போராட்டம். வரத்த.
சரிடா, போயிட்டு வா.
ஓகே, ஒரு விக்கெட் அவுட். அடுத்தது ராஜேஷ் தான். அவனையும் கவுத்துட்டா. கவுத்துட்டா என்ன, கவுக்கணும்.
எதுக்காக இப்படி முடிவெடுத்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, மாமாவும் அத்தையும் நம்மளை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் பாவம், எவ்வளோ நாள் தான் நம்ம அவங்களுக்கு பாரமாக இருக்க முடியும்? அது தப்பு இல்லை. அதான் இந்த விஷயத்தை வர்கீஸ் கிட்ட சொன்னேன். துபாயில் ஒரு ஜாப் இருக்குடா, அது ஆல்மோஸ்ட் கிடச்சிரும். ஸோ நீயும் பாரதியும் கிளம்பி வந்துருக்குன்னு சொல்லிட்டான்.
வேலை பார்க்கணும்னா Chennai யிலேயே பார்க்கலாமே, அதுக்கு எதுக்கு துபாய் போகணும்?
Chennai லாம் செட் ஆகாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஃபீல்டு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட். இங்கே எந்த கம்பெனிக்கு போனாலும் எங்கள் அப்பனுக்கு தெரிஞ்ச கம்பெனியாக இருக்குது. எல்லாருமே என்ன சிதம்பரத்தோட பையனாக பார்க்குறாங்களே தவிர சந்தோஷம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இங்கே எப்படி? I don't have my individuality. எனக்கு பிடிக்கல.
அது சிதம்பரம் மாமா தப்பு இல்ல, உங்களோட தப்பு. உங்களுக்குன்னு இண்டிவிஜுவாலிட்டி இல்லைன்னா நீங்க கிரியேட் பண்ணிக்கோங்க.
ஐயோ ஆரம்பிச்சிட்டியா?
அதுக்கு மாமா என்ன பண்ணுவாரு?
சரி சரி சரி, என் தப்பு தான் அது, என்னோட தப்பு தான், உன் மாமனாரோட தப்பே இல்லை. போதுமா? வா. அன்றைக்குமா பெருசாக சொன்னா உனக்குள்ளே ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கான், தேவைப்பட்ட வெளியே வருவான்னு. அவன் வெளியே வரும்போது வரட்டும். கேபிட்டல் இல்லாமலாம் பிஸ்னஸ் பண்ண முடியாது. அது வரைக்கும் சும்மா இருக்க முடியுமா? அதான் துபாய்க்கு போகிறது பெட்டர்னு தோணுது.
உங்களோட நோக்கம் அது இல்ல, மாமாவை பழி வாங்கணும். என்னை விட உங்களுக்கு நடராஜன் முக்கியம்னு சொன்னீங்கல்ல, இப்ப நானே உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லி அவர் அழுது தவிக்கிறத நீங்க பார்க்க ஆசைப்படுறீங்க.
நீங்க பண்றது தப்பு. இதுக்கு பேர் சாடிசம்.
சேடிசமோ மேடிசமோ, you call it however you want, I'm not bothered. I want live my own life. நானாக இருக்க ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். சும்மா எப்போ பார்த்தாலும் உங்கள் மாமனாருக்கே சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு.
நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணலைங்க. நியாயம் என்னவோ அதை தான் பேசுறேன். நீங்க பண்றது உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு யோசனை பண்ணி பாருங்க.
கோகிலா, ஒன்றும் பேசாத, அங்க பாரு.
இந்த நிலைமையில மாமாவையும் குடும்பத்தையும் விட்டுட்டு உங்களோட துபாய் வர முடியாது.
சூப்பர். அப்போ நீ மட்டும் போய் தொலைன்ற.
உங்களையும் போக வேண்டாம் தானே சொல்றேன்.
நான் போகணுன்னு முடிவு பண்ணிட்டேனே.
சொன்னா கேளுங்க சந்தோஷ். ஒவ்வொரு முறையும் கோவத்துல நீங்க எடுக்கிற தப்பான முடிவு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
அறிவுரையெல்லாம் முடிஞ்சிருச்சா? காலங்காத்தில் இதுக்கு ஃப்ரீ அட்வைஸு? நான் என்ன தப்பு பண்ணல நான் சொன்னேன், அதான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டேன்ல. அதனால் திருப்பி திரும்பி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு மேலே என்ன நடக்கணுமோ அதை பற்றி யோசிப்போம், புரியுதா? அடுத்த வாரம் துபாய்க்கு போகிறோம், அங்கே வேலையும் கன்ஃபார்ம் ஆகிடும். இதில் ஒரு சைன் போடு.
என்னது இதுல எதுக்கு கையெழுத்து?
எதுக்கா? கோடீஸ்வரன் சிதம்பரம் சாரு அவரோட ஒரு பங்கு சொத்து உன் பேரில் எழுதி வச்சிட்டார்ல, நமக்கு எதுக்கு அடுத்தவங்களோட சொத்து? போகும்போது திருப்பி கொடுக்குறதா நியாயம். அதுக்கு தான் இந்த பத்திரம். இந்தா கையெழுத்து போடு.
இல்ல, நான் கையெழுத்து போட மாட்டேன்.
ஓகே. அப்போ அந்த பெரிய மனுஷன் சிதம்பரம் சொன்னது கரெக்டாக போயிடும். ஆமாம், அந்த ஆள் என்ன சொன்னான்? சொத்து காசைப்பட்டு தான் உங்கள் பொண்ணு என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சுன்னு கேவலமாக உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் கேட்டான்ல, அது உண்மையாயிடும்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.